செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பருவகால நோய்கள் மற்றும் அதனை தடுக்கும் வழிமுறைகள் குறித்து பணியாளர் சேமநல காப்பீட்டு நிறுவனத்தின் சார்பில் செயல்படும் சென்னை மருத்துவக் கல்லூரியின் துணை பேராசிரியர் டாக்டர் அபர்ணா தேவியுடன் எமது செய்தி ஆசிரியர் ஜாய் கலந்துரையாடும் நிகழ்ச்சி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. மழைக்காலங்களில் ஏற்படும் நோய்கள், அதை தடுக்கும் வழிமுறைகள், உட்கொள்ள வேண்டிய உணவு வகைகள் குறித்து பணியாளர் சேமநல காப்பீட்டு நிறுவனத்தின் சார்பில் செயல்படும் சென்னை மருத்துவக் கல்லூரியின் துணை பேராசிரியர் டாக்டர் அபர்ணா தேவியுடன் எமது செய்தி ஆசிரியர் ஜாய் கலந்துரையாடினார்.
வணக்கம் நேயர்களே. இப்போ மழைக்காலம் ஆரம்பிக்க போது. ஏற்கனவே நிறைய இடங்கள்ல மழை பெஞ்சிருக்கு. மழைன்னு சொல்லும்போது ஒரு பக்கம் நமக்கு மகிழ்ச்சியாக இருந்தால், சில நேரங்களில் வந்து மழை நின்னதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருவாரியான காய்ச்சல், இருமல் இது போன்ற சின்ன சின்ன நோய்கள் வரதுண்டு. சிலது வந்து பரவக்கூடிய தன்மை கொண்டது, சிலது பரவாது இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ அது மாதிரி விதவிதமான உடல்நலக்குறைவுகள் எல்லா வயதினரையுமே வந்து தாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இப்போ இருக்கிற இந்த சுற்றுச்சூழல் மாசுல இதுவும் ஒரு மாசாவே நமக்கு இருக்குது. ஸோ இதை பற்றி நம்மக்கிட்ட பேசுறதுக்காக இன்னைக்கு பணியாளர் சேமநல காப்பீடு கழகத்தின் சார்பில் செயல்படும் மருத்துவ கல்லூரியின் துணை பேராசிரியர் டாக்டர் அபர்ணா தேவி வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு பொதுநல மருத்துவர். இப்போ நம்ம அவங்க கிட்ட நம்மளுடைய சந்தேகங்கள், என்ன மாதிரியான நம்ம நடவடிக்கைகள் எடுக்கிறது, இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு பொது மருத்துவம் எப்படி இருக்கு, குழந்தைகளை நம்ம எப்படி பாதுகாக்கணும், வயதானவர்களை எப்படி பாதுகாக்கணும்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்க போகிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய டெங்கு காய்ச்சல் பரவி இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இப்போ மருத்துவ உலகத்தில் வந்து எத்தனையோ விதமான கண்டுபிடிப்புகள் இருக்குது. அதனால வந்து நம்ம நோய்களை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியுமே வந்து ரொம்ப மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இதனாலேயே நம்ம நிறையா வந்து நோய்களை கண்டறியறதுக்கும் வசதி இருக்குது, அதே நேரத்தில் அதுக்கு தீர்வு காண்ற வசதியும் இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
இன்று நாம் மழைக்கால தொற்று வியாதிகளை பற்றி பேசியிருக்கிறோம். முதலில் நாம் பேச போகிறது காமனாக சளி வரும் இல்லைங்களா, அதை பற்றி பேசலாம். காமன் கோல்டு அல்லது அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் பல வைரஸ் கிருமிகளால் வரக்கூடிய தொற்று வியாதி. இது விரைவில் மற்றவர்களுக்கு தொற்றக்கூடிய வியாதியாகும். அதனால் என்ன பண்ணணும்னா, பாதிக்கப்பட்டவர்கள் மற்றவர்களை கருத்தில் கொண்டு வேலைக்கு போகும்போது இல்லை பப்ளிக் பிளேஸ்க்கு போகும்போது முகக்கவசம் அணிவது கண்டிப்பாக தேவை. இதனால் மற்றவர்கள் அஃபெக்ட் ஆகாமல் இருப்பாங்க. இதனால் அஃபெக்ட் ஆவது ரெண்டு அல்லது நான்கு நாட்கள் மட்டும்தான் இருக்கும். மோஸ்ட்டாக பெரும்பாலான ஆள்களுக்கு சரியாக ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் இருக்க போகிறதில்ல.
இம்யூன் பவர் இல்லாதவங்களுக்கெல்லாம் இது வந்து சைனசைட்டிஸாக மாறலாம் அல்லது நிமோனியா காய்ச்சலாக கூட மாற வாய்ப்புள்ளது.
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க, சாதாரண ஒரு சளினாலே வந்து நம்ம ஒரு மூணு நாலு நாள் அதுக்கு மேலே வந்துன்னா வேற ஏதோ ஒரு துணை நோய் ஒன்று ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம்,
ஸோ இதை இப்படி தடுக்கிறதுக்கு நம்ம என்ன மேம் பண்ணுறது?
இம்யூன் பவர் இல்லாதவங்க, அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், ப்ரெக்னென்ட் லேடிஸ், வயதானவர்கள், அறுபத்தஞ்சு வயசு மேலே உள்ளவர்கள், ஆஸ்துமா இல்லது சிஓபிடி நோய்கள் உள்ளவர்கள், ஒரு தடுப்பூசி ஒன்று உள்ளது, நியூமோக்கல் வேக்சின் அப்படின்னு ஒரு அடல்ட் வேக்சினேஷன் ப்ரோக்ராமில் நியூமோக்கல் வேக்சின் அது எளிதாக கிடைக்கக்கூடியது தான். நம் இஎஸ்ஐ மருத்துவமனையில் இலவசமாக போடப்படுகிறது. யாருக்கெல்லாம் போடலான்னா அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உட்பட்டவர்கள், சர்க்கரை வியாதி இருக்கிறவர்கள் இந்த வேக்சினை போட்டுக்கொள்வது நல்லது. ஏன்னா இது வயதானவர்களுக்கு முதல் எதிரி இந்த நிமோனியா என்ற காய்ச்சல் தான். அது வந்துன்னா சில பேருக்கு இறப்பு கூட வர சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரே ஒரு ஊசி மூலமாக அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அறுபத்தஞ்சு வயசு மேலே உள்ளவர்கள், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சிஓபிடி, ஆஸ்துமா உள்ளவர்கள், கோவிட்னால நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்கள் நியூமோக்கல் வேக்சின் ஒரே ஒரு வேக்சின் தான் போட்டுக்கிட்டால் லைஃப் லாங் இம்யூனிட்டி இருக்கும்.
குழந்தைங்களுக்கு வந்து இருமல் காய்ச்சல்ன்றது வந்து சீக்கிரமாக அவங்கள வந்து தொற்று ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துருச்சின்னு சொன்னால் நம்ம உடனே வீட்டில் எப்படி இதை சரி பண்ணுறது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கு?
குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி ஆரம்பத்தில் இம்யூனிட்டி அவ்வளவாக இருக்காது. அது வளர்ச்சி அடைய அடைய தான் இம்யூனிட்டியே வரும். ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு ஒரு ஃபுல் இம்யூனிட்டி, ஸ்கூல் போக போக தான் அவங்களுக்கு இம்யூனிட்டி, ஒவ்வொரு ஆன்டிஜென்ஸ்லாம் வரும்போது அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வந்துட்டுருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு இம்யூனிட்டி கம்மி தான். பேராசிட்டமால் மருந்து, ஆன்டிபயோட்டிக் தேவைப்பட்டால் மருத்துவர்களை அணுகி போட்டுக்கொள்ளலாம்.
ஒரு குழந்தைக்கு இருமல் வந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு ரெண்டு நாள் வீட்டில் இருமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க எவ்வளோ சீக்கிரமாக வந்து டாக்டர் கிட்ட போகணும்? ஏன்னா இப்போல்லாம் வந்து ஏதாவது காய்ச்சலோ இல்லை இருமலோ வந்த உடனே வந்து டாக்டர் கிட்ட போகணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. உங்களுடைய ஆலோசனை என்ன?
குழந்தைகளுக்கு காய்ச்சல் வரும்போது அவர்களுக்கு வீட்டில் தெர்மாமீட்டர் இருந்தால் டெம்பரேச்சர் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு அவங்க ரெஸ்பிரேட்டரி ரேட், அவங்க எத்தனை முறை மூச்சு விடுறாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் எண்ணிக்கை பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு தோராயமாக அறுபது வரைக்கும் ஒரு வயசு குழந்தை மூச்சு விடலாம். அதே மாதிரி ரெண்டு வயசு குழந்தை ஒரு ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து ஃபார்ட்டி பர் மினிட் வரைக்கும் அலோவ் பண்ணலாம். அதுக்கு மேலே இருந்தால் ஒருவேளை நிமோனியா காய்ச்சல் இருக்க வாய்ப்புகள் உள்ளது. ஸோ தாய்மார்கள் இந்த மாதிரி சிம்பிள் மெஷர்ஸ் பண்ணலாம். லைக் வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி ரெஸ்பிரேட்டரி ரேட் கவுண்ட் பண்ணுறது, டெம்பரேச்சர் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது, அப்புறம் குழந்தை நல்லா சாப்பிட்றாங்களா, பால் குடிக்கிறாங்களா, யூரின் நல்லா போகிறாங்களா, இதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இதில் ஏதாவது குறைவாக இருந்தாலோ மாற்றம் இருந்தாலோ அருகில் இருக்கிற மருத்துவமனையை அணுக வேண்டும். யூஸ்வலாக பிளட் டெஸ்ட் வந்து நாலு நாளுக்கு மேலே ஜுரம் இருந்தால் மட்டுமே பிளட் டெஸ்ட் எடுக்கப்படும்.
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க வந்து அவங்க ஸ்கூல்லேருந்து வரும்போதே சில நேரம் ஜுரம் அடிக்குது இல்லை தலை வலிக்குது அப்படி ஏதாவது சொல்லிட்டு வருவாங்க. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க வந்து யூஸ்வலாக நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பாடு எதுவும் கொடுத்து அனுப்ப முடியாது. ஏன்னா இதுங்க என்னத்தை கட்டிட்டு போகிறாங்களோ அதை சாப்பிட்றதே அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தை எப்படி கவனிக்கிறது? நம்ம வீட்டுக்கு வந்த உடனே ஏதாவது சாப்பிட கொடுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது நடைமுறை இருக்கா?
ஸ்கூல் போகிற பிள்ளைகள் வந்து ஹை புரோட்டீன் டயட் உட்கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு புரோட்டீன் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒன் கிராம் புரோட்டீன் அளவுக்கு தேவைப்படும். டெய்லி ஒரு முட்டை கொடுக்கலாம், கொண்டக்கடலை ஊற வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஹை புரோட்டீன் டயட் அவங்க உட்கொள்ளணும். அனைத்து கீரை வகைகளும் பழங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாமே அளவாக கொடுத்துட்டே கொண்டு இருக்கணும்.
ஸோ அது வந்து ஒரு நல்ல ஹைட்ரேஷன், அதாவது உடம்புக்கு தேவையான தண்ணி சத்தை அதுங்க கொடுக்கும். ஏன்னா இவங்க பெரும்பாலும் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று வீடியோ கேம் விளையாடுவாங்க, இல்லைன்னா வெளியில் போய் விளையாடுவாங்க. உடம்புல கவனம் செலுத்தணுன்னா அவங்களுக்கு நம்ம சின்ன வயசுலேயே சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. சரி, இப்போ வந்து மற்ற நோய் உள்ளவர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம் இல்லையா, நீரிழிவு நோய் வந்து அதிகமாக நம்ம பார்க்குறோம், நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து மழைக்காலத்தில் என்ன மாதிரியான சிக்கல்கள், ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும்?
மழைக்காலங்களில் பெரும்பாலும் நம்ம காமன் கோல்டு பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். மற்றபடி மற்ற காய்ச்சல்கள், கொசுவால் பரவக்கூடிய காய்ச்சல்கள் லைக் டெங்கு காய்ச்சல், அப்புறம் எலி காய்ச்சல், டைஃபாய்டு காய்ச்சல், இந்த மாதிரி சில தொற்று வியாதிகள் ரொம்ப காமனாக பார்த்துட்ருக்கோம். ஜூலை மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை இந்த மழைக்காலங்களில் இந்த மாதிரி வகை நோய்கள் நிறையாவே காணப்படுகிறது. ஒரு நாலு வகை டெங்கு வைரஸ் இருக்குது. Type one, type two, type three, type four. நாலு வகை டெங்கு வைரஸால் டெங்கு காய்ச்சல் வருது. இது எப்படி நம்ம உடலில் வருது அப்படின்றால் கொசுக்கள் மூலமாக, ஏஇடிஇஎஸ் ஏடிஸ் வகை கொசுக்கள் மூலமாக டெங்கு வைரஸ் நம் உடலில் தொற்று வருகிறது.
எப்படி இதை தடுக்கலாம் மேம்? இப்போ டெங்கு அப்படின்றத நம்ம எப்போ கண்டுபிடிக்க முடியும்?
டெங்கு வைரஸ் காய்ச்சலுக்கான அறிகுறிகள் என்ன என்றால் கடுமையான காய்ச்சல் மற்றும் தலைவலி, கண் பின்னாடி வலி அதிகமாக இருக்கும் இவங்களுக்கெல்லாம், கடுமையான மூட்டு வலிகள், தசை வலிகள். இன்ஃபேக்ட் இந்த டெங்கு ஃபீவருக்கு இன்னொரு நேம் என்னென்னா பிரேக் போன் ஃபீவர். போன்ஸ் உடஞ்சா எப்படி வலி இருக்குமோ அந்த அளவுக்கு மூட்டு வலியும் தசை வலியும் இவங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு ரேஷஸ், உடம்பு பூரா செவந்து போய் தடிப்பு தடிப்பாக இருக்க வாய்ப்பு உள்ளது. இதான் பெரும்பாலும் டெங்கு காய்ச்சல் இரண்டு நாள் முதல் ஏழு நாள் வரை மட்டுமே இருக்கும். பத்து நாட்களுக்கு மேல் ஏதாவது காய்ச்சல் இருந்துச்சுன்னா மோஸ்ட்டாக டெங்கு காய்ச்சலாக இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த டெங்கு காய்ச்சல் வந்த சில பேருக்கு எச்சரிக்கையான சில அறிகுறிகள் தென்பட்டால் உடனே மருத்துவர்களை அணுகவும். மயக்கம் வருதல், தொடர்ந்து வாந்தி இல்லை கொமட்டல் வர்றது, படுக்கையிலேருந்து ஏந்திருக்கும் போது மயக்கம் வர்றது, இதெல்லாம் லோ பிபிக்கான அறிகுறிகள். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உடனே மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இந்தியாவின் வளர்ச்சிக்கான பயணத்தில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் முக்கிய பங்காற்றுவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினர். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின மக்களின் நலன் மற்றும் அதிகாரமளிப்புக்கான அரசின் உறுதியான நடவடிக்கைகள் மீண்டும் வலியுறுத்தப்பட்டதாக கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.